Reports Now நேயர்களுக்கு வணக்கம். thiruparankundram மலை விவகாரம் இந்தியா முழுக்க எல்லா இடங்கள்லையும் பரபரப்பா விவாதத்துக்கு உண்டான ஒரு டாபிக்கா மாறி இருக்கு. பாராளுமன்றத்தில் அமித்ஷா அவர்களே வந்து பேசுற அளவுக்கு இந்த thiruparankundram விவகாரம் ரொம்ப பெரிய லெவல்ல வளர்ந்துருக்கு. நாடு முழுக்க எல்லா மக்களும் அதை வந்து கூர்ந்து கவனிக்கிறாங்க. இது எங்கேருந்து ஆரம்பிச்சது, என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பத்தி விரிவா பார்க்கலாம் வாங்க. போன வருஷம் பார்த்தீங்கன்னா எஸ்டிபிஐ கட்சி, அப்போ அதிமுக கூட்டணியில இருந்த கட்சி, மலை மேல போய் நாங்கள் வந்து ஆடு வெட்டுவோம், கோழி வெட்டுவோம், கெடா வெட்டுவோம் அப்படின்னு வந்து கிளம்புறாங்க. அதை வந்து காவல்துறையர்கள் வந்து தடை செய்கிறாங்க. இது ரொம்ப நியாயமான ஒரு விஷயம் தான் காவல்துறை செஞ்சது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஊடகங்கள்லாம் சமூக வலைதளங்கள் என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இஸ்லாமியர்களுக்கு எதிராக திமுக போகுது அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள்லாம் பரவ ஆரம்பிச்சோன்னா திமுக ஒரே பதட்டமாயிடுச்சு. ஐயோ, இஸ்லாமியர்களோட பாதுகாவலர்கள் நாமாச்சு, மைனாரிட்டிகளோட காவலர்கள் நாமாச்சு, நம்ம வந்து எப்படி அவங்களுக்கு எதிராக செயல்பட முடியும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு பதட்டமாயி என்ன பண்றாங்கன்னா, அவங்களுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய நவாஸ்கனி அவர்களை வந்து thiruparankundram மலைக்கு போயிருந்திருக்கலாம், அவர் சும்மா போயிட்டு வந்திருக்கலாம், அதெல்லாம் விட்டுட்டு அந்த மலையில உட்காந்து பிரியாணி சாப்பிட்றது, தேவையில்லாத வேலை பார்க்கறதுன்னு சொல்லி அங்கே ஒரு மேலும் ஒரு சர்ச்சையை வந்து கிளப்புறாரு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வருஷா வருஷம் மலையில வந்து விளக்கு ஏற்றணும் அப்படின்னு இந்து முன்னணி சார்பாக ஒரு போராட்டம் பண்றது ஒரு வழக்கமாக வச்சிருப்பாங்க. இந்த வருஷம் என்ன பண்ணாங்கன்னா அந்த போராட்டம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய தடை விதிக்கிறாங்க. கோர்ட்டு வரைக்கும் போய் தடையை நீக்கி இந்து முன்னணி வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரத்துல 20,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் அந்த இடத்துல ஒன்று சேர்க்கிறாங்க. ஒரு பெரிய ஹிந்து கன்சல்டேஷன் அந்த இடத்துல காட்டுறாங்க. பல ஆயிரம் வருடங்களா மலை மேல விளக்கு ஏத்திட்டு இருந்த இடத்துல வெள்ளைக்காரன் வந்து தடுத்து நிப்பாட்டுறான். பின்னாடி சுதந்திரம் அடைஞ்சு இன்னும் விளக்கேற்ற முடியலையே அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய கருத்துக்களை வெளியேற்றுறதை எல்லாரும் பார்த்தோம். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்து முன்னணி ஒரு பிரம்மாண்டமான முருகன் மாநாடு ஒன்று வந்து நடத்துறாங்க. இது ஒரு பக்கம் அப்படியே போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ என்னாச்சுன்னா இந்த வருஷம் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலை மேல கார்த்திகை மாசம் வந்து விளக்கேற்றணும். நம்ம ஏற்கனவே திருவண்ணாமலையில விளக்கேற்றுறது பார்த்துருப்போம். லட்சக்கணக்கான பக்தர்கள் அங்கே வர்றது வழக்கமா இருக்குது. அங்கெல்லாம் எந்த பிரச்சனையுமே நடந்ததில்ல, பல ஆயிரம் வருஷமா அங்கே நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி திருப்பரங்குன்றத்துலயே அந்த தொடர்ச்சி நம்ம வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இந்து முன்னணி என்ன பண்றாங்கன்னா கோர்ட்டுக்கு வந்து போறாங்க, விளக்கு ஏத்தணும்னு சொல்லி முன்கூட்டியே போறாங்க. கோர்ட்டும் பார்த்தீங்கன்னா விளக்கு ஏத்தணும் அப்படிங்கிறது தான் தீர்ப்பா கொடுக்குது. இந்த கேஸ் எடுத்தது பார்த்தீங்கன்னா gr Swaminathan அப்படின்ற ஒரு ஜஸ்ட் ஒரு நீதிபதி அவர்கள் வந்து இந்த கேஸ் வந்து எடுக்கிறாரு. இங்கதான் வந்து சர்ச்சை ரொம்ப பெருசா மாறுது. இந்த நீதிபதி இந்த ஜாதியை சேர்ந்தவர், இந்த நீதிபதி இந்த கட்சியோடைய பின்புலத்தை உடையவர், இந்த நீதிபதி அப்படி இப்படின்னு அவருடைய தனிப்பட்ட முறையில அவரை பல தலைவர்கள் வந்து விமர்சனம் பண்றதை பார்க்க முடியுது. தொல் திருமாவளவன்கள் விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கக்கூடிய பல தலைவர்கள் வந்து அவர் விமர்சனம் பண்றாங்க. பல பல சமூக செயல்பாட்டாளர்கள்ன்ற பேர்ல செயல்படக்கூடிய பல பேரும் பார்த்தீங்கன்னா அவரை வந்து விமர்சனம் செய்யறாங்க. அவர் தான் பார்த்தீங்கன்னா பெருமாள் முருகனுடைய மாதொரு பாகன் புத்தகத்துல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தீர்ப்பு வழங்கியவரும் அவர் தான். அப்பெல்லாம் யாருக்கும் எந்த விமர்சனமும் இல்லை. இப்போ இந்த கோயில்ல இந்துக்களுக்கான உரிமையே அவங்களுக்கு இருக்கு, இங்க விளக்கு ஏத்திக்கலாம்னு சொன்னதுனாலே அவர் மேல அவ்வளவு விமர்சனங்களை வந்து வைக்கிறாங்க. அது இதோட உச்சமா என்னன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 40 எம்பி கூடுதலா அவங்க கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய எம்பிக்கள் சேர்த்து ஒரு 100 பேர்த்திட்ட கையெழுத்து வாங்கி திரு கனிமொழி அவர்கள் வந்து ஓம் பிரகாஷ் பில்லா கிட்ட போய் அவர் மேல ஒரு இம்பீச்மெண்ட் எடுக்கணும், அவர் வந்து பதவியிலிருந்து விலகணும் அப்படின்னு சொல்லி அவர் லெட்டர் கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. அதுதான் அமித்ஷா அவர்கள் வந்து பேசுறதுக்கு அடிப்படை காரணமா அமைஞ்சிருக்கு.
gr swaminathan வழக்கு, gr சுவாமிநாதனோட பிரச்சனை இன்னொரு பக்கம் போயிட்டு இருக்குன்னா, திமுக என்ன பண்றாங்கன்னா, வழக்கம் போல அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மடைமாற்றத்துக்கான ஒரு விஷயமா தான் இருக்கும். ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குன்னா அதுக்கு தேவையில்லாம சம்மந்தம் இல்லாத இன்னொரு ஒரு விஷயத்த உருவாக்கி விடுறது திமுகவுடைய ஒரு வழக்கமா இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா அவங்க கட்சியில இருக்கக்கூடிய thanga tamilselvan அவர்களே சொல்லியிருக்காரு, நானாவது பரவாயில்லைங்க, அது எஸ்டிபிஐ கட்சி தான் ஆரம்பத்துல பண்ணாங்க அப்படின்றத சொல்றேன். அவர் வந்து இஸ்லாமியர்கள் அங்கே ஏன் போய் கெடா வெட்டணும், அதனாலதான் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருக்காங்க அவங்க கட்சிக்காரங்க தான் சொல்றாங்க. ஆனா அதை பத்தி எல்லாம் கவலையப்படாத திமுக என்ன சொல்றாங்கன்னா, அங்க இருக்கிறது தீபத்தூணே கிடையாது, அது வந்து ஒரு நில அளவுகோல். இது வந்து வெள்ளைக்காரங்க காலத்துல லேண்டு சர்வே பண்றதுக்காக மேல கல்லை கட்டி வச்சிருக்கான், அது அந்த தூண்ல போய் எதுக்கு இவங்க விளக்கேத்த பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி சம்மந்தமே இல்லாம ஒரு விஷயத்த வந்து பேசுறாங்க. இந்த நில அளவுகோல் அப்படின்றது பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல நிறுவியிருக்காங்க வெள்ளைக்காரங்க, இல்லைன்னு நான் சொல்ல. ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம்னா, தஞ்சாவூர் கோயில் மேல போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வெள்ளைக்காரன் பொம்மை ஒன்று இருக்கும். இதே மாதிரி லேண்ட் சர்வே எடுக்கிறேன்னு சொல்லி ஒரு வெள்ளைக்காரன் போய் அந்த பொம்மை அங்கிருந்து ஒரு விக்கிரகத்தை உடைச்சதுக்கப்புறம் அதை நான் வந்து ஒட்டுறேன், அதை வந்து நான் சரி செய்யறேன்னு சொல்லி அவன் மூஞ்சி வச்சுட்டு போயிருக்கான். இந்த அளவுக்கு தான் அயோக்கியத்தனத்தை வெள்ளைக்காரன் இந்தியா முழுக்க பண்ணியிருக்கான். அதே வெள்ளைக்காரன் எந்த அளவுக்கு ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணானோ அதை தான் சுதந்திரம் அடைஞ்சு இன்னைக்கு இந்துக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய பல பேரும் செய்யறதுக்கு மீண்டும் மீண்டும் முயற்சி பண்றாங்க. அது எப்படி தஞ்சாவூர் கோயிலுக்குள்ளார ஒரு வெள்ளைக்காரன் மூஞ்சி இருக்கோ அதே மாதிரிதான் தீபத்தூணை நில அளவுகோல்னு சொல்றவங்களோட புத்தியும் இருக்கு. இந்த நில அளவுகோல் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து டைவர்ஷனுக்கான ஒரு விஷயத்த வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப சிம்பிளுங்க. gr Swaminathan கொடுத்த வழக்குல என்ன சொல்றாங்க, 10 பேர் மலை மேல போய் விளக்கேத்திட்டு வரலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. 10 பேர் மேல போறதுல என்ன பெரிய பிரச்சனை இருப்போது, என்ன பெரிய கலவரம் வந்துருப்போது? இது அதுக்குள்ளார மதுரை வந்து அயோத்தியாவை மாத்துறாங்க, திருப்பரங்குன்றத்தை வந்து அயோத்தியாவை மாத்த போறாங்க. 10 பேர் மேல போய் என்ன பெரிய விஷயங்களை சாதிச்சிட முடியுமா? ஒரு 100 காவலர்களோட 10 பேர் அனுப்பலாம். இந்த 10 பேர் யாரா வேணா இருந்துட்டு போகலாம். இப்போ வந்து துர்கா ஸ்டாலின் பெரிய திமுகலே கடவுள் நம்பிக்கை கொண்டவர்கள் பல பேர் இருக்காங்க. இப்ப துர்கா ஸ்டாலின் இருக்காங்க, ஜெகத்ரட்சகன் அவர்கள் இருக்காரு, அறநிலைத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்கள் இருக்காங்க, சுகிசிவம் அவர்கள் இருக்காங்க, இவங்களுக்கு வேண்டிய ஆதீனங்கள் இருக்காங்க. இந்த மாதிரி இவங்களுக்கு வேண்டிய பக்திமான்களை மலை மேல கூட்டின்னு போய் விளக்கேத்திருந்தாலும் இது ரொம்ப பிரச்சனை சிம்பிளா போயிருக்கும். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு திமுக திரும்ப திரும்ப என்ன பண்றாங்க, நாங்கள் வந்து இஸ்லாமியர்களுடைய காவலர்கள், மைனாரிட்டிஸோட பாதுகாவலர்கள் நாங்க தான் அப்படின்றத நிலைநிறுத்துறதுக்கு தான் இதை வந்து செய்றாங்க. உண்மையிலே இவங்க வந்து இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலர்கள் தானா அப்படின்னா கிடையவே கிடையாது. இந்த 4.5 ஆண்டுகளா அவங்களுடைய ஆட்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப அவலமான ஆட்சி. அந்த 4.5 ஆண்டுகளே இவங்களுடைய ஆட்சியில் நடந்த அத்தனை தோல்விகளையும் மறைக்கிறதுக்கு தான் இந்த திருப்பரங்குன்ற விவகாரத்தை ரொம்ப பெருசா எடுத்துட்டு போயிட்டு நாங்க தான் சமூக நீதி காவலர்கள், நாங்க தான் சிறுபான்மையினோட காவலர்கள் அப்படிங்கிற ஒரு போலி பிம்பத்தை தான் உருவாக்க பாக்குறாங்க. இந்த சமீபத்துல நடந்த மழையில பாத்தீங்கன்னா விளைச்சல் அதிகமா இருந்தும் விவசாயிகளை அதை கொண்டு போய் விற்க முடியாம நெல்கள்லாம் வந்து வேஸ்டா போயிருக்கு. ஒரு உரிய பாதுகாப்போ இல்லாட்டி நெல் கொள்முதல் பண்றதுக்கான நிலையங்கள் எல்லாம் திமுக உருவாக்கவே இல்லை. 4.5 ஆண்டுகளா இவங்க ஆட்சியில இருந்தும் அதை செய்யவே இல்லை. பல டன் நெல்கள் வந்து வேஸ்டா போயிருக்கு. கூட்டு பாலியல் வன்புணர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஏதோ அங்கொன்னு இங்கொன்னு நடக்கிற மாதிரி இல்லை, மாசம் மாசம் பல இடங்கள்ல நடந்துகிட்டே இருக்கு. நம்ம கோயம்புத்தூர்ல நடந்த விவகாரம் நம்ம பார்த்திருப்போம், வேலூர்ல ஒரு மருத்துவ பெண்மணிக்கு மேல நடந்திருக்கு. இந்த மாதிரி பல இடங்கள் நடந்துட்டு இருக்கு. இவங்க கட்சிக்கு ஆதரவா இருந்த கௌசல்யா அவர்களே பார்த்தீங்கன்னா சமீபத்துல சங்கரன் கொலை வழக்குல வந்து ரொம்ப தாமதமா இருக்கு, சமூக நீதி காவலருக்கான ஆட்சி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கான உண்மையான ஒரு நடவடிக்கை இந்த ஆட்சி எடுக்கலன்னு சொல்லிட்டு கௌசல்யா அவர்களே ஒரு பிரஸ் மீட் வந்து சமீபத்தில் கொடுத்துருக்காங்க. இன்னும் மோசமாக என்னென்ன விஷயங்கள் நடக்கும் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு தான் அதிகமான தற்கொலைகள் நடக்கக்கூடிய ஒரு மாநிலமாக மாறிக்கிட்டு வருது. ஸ்டார்ட் அப்ஸ் நிறுவனங்கள்ன்றது இல்லவே இல்லை அப்படின்ற நம்ம சொல்லிடலாம். பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, பூனே மாதிரியான பல மாநிலங்களை நோக்கி போயிட்டு இருக்கு. வளர்ச்சின்றதே சுத்தமாக இல்லாத ஒரு மாநிலமாக இருக்கு. கல்வியில ரொம்ப பின்தங்கி இருக்கும். இந்த மாதிரி இந்த 4.5 ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக ஒரு தோல்வி ஆட்சி, நிர்வாகமே இல்லாத ஒரு ஆட்சியை தான் இந்த திமுக வந்து உருவாக்கியிருக்கு. இதெல்லாம் எப்படி மறைக்கிறது அப்படிங்கிறதுக்கு இந்த thiruparankundram விவகாரத்தை பெருசா பூதாகரமா ஆக்கி நாங்கள் வந்து சமூக நீதி காவலர்கள், சிறுபான்மையர்களோட காவலர்கள், எங்ககிட்ட இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பழிக்காது, திரும்ப திரும்ப அதே புழுத்து போனா ஆரியன் திராவிடன் பாலிடிக்ஸை வச்சுதான் இவங்க வந்து ஆட்சி, இவங்க வந்து இந்த 26 தேர்தலை வந்து மீண்டும் வந்து முயற்சி பண்ண போறாங்க. ஏதாவது ஒண்ணுன்னா பிஜேபி உள்ள வந்துருன்ற போலியான ஒரு கட்டுக்கதையை தான் திரும்ப திரும்ப நிறுவ பார்க்குறாங்க. மக்களுக்கு தேவையான விஷயங்களை திமுக எதுவுமே செய்யல. அதை மறைக்கிறதுக்கு தான் இந்த திருப்பரங்குன்ற உருவாக்கத்தை ரொம்ப பெரிதா உருவாக்குறாங்க.